அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய உட்கட்சி பூசல் இப்பயே தொடங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது என்னன்னா, அந்த கட்சியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர் அனந்தகுமார்னு ஒரு தம்பி ரெண்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதில் ஒன்று வந்து சாதி பார்த்து தான் பதவி வழங்குறாங்க அப்படின்னு ஒரு அந்த கட்சியுடைய பதவி நான் சொல்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று வந்து நகர தலைவர் பதவிக்கு வந்து லட்சக்கணக்கில் பணம் கேட்குறாங்க, வாங்குறாங்க அப்படின்னு ரெண்டு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இது வந்து விஜய்க்கு தெரியாது, ஆனால் புஷி ஆனந்துக்கு தெரியும்னு சொல்றாரு. அப்போ அது மூன்றாம் நபர் யார் என்ன வாங்குறதுன்னு நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, என்ன கேட்குறேன்னு சொன்னால், விளையிற பயிர் முளையிலே தெரியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? இன்னும் ஆட்சி அதிகாரம் எந்த அதிகாரத்துக்கு வராத போய் உங்கள் கட்சிக்குள்ளேயே இப்படி நீங்கள் பணத்தை வந்து குறிக்கோளாக வச்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எப்படி நடக்குங்கிறது தான் என்னுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு நடக்க இருந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தள்ளி போட்டாராங்கிற ஒரு நிலைப்பாடு நான் எடுக்க வேண்டியிருக்கு. எனவே விஜய் கொஞ்சம் இன்னும் கவனம் செலுத்தணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.